அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம்புதூர் ஊர் பக்கத்தில் ஒசரல ஊரில் தான் ஒரு அறுபது சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான லேண்டு, மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. அருமையான தென்னந்தோப்பு. மொத்தமாட்டம் வாங்கிடலாம். பத்து சென்ட்டுக்கு மேலே எத்தனை சென்ட்னாலும் வாங்கிடலாம். வீட்டு மனைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தென்னந்தோப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ கரண்ட்டு, பம்பு செட்டோட இந்த தோப்பு விற்பனைக்கு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டு. உங்களுக்கு தெங்கம்புதூர், புத்தளம், பறக்க, சொத்தோலை, இளந்தோலை, மணக்குடி, பள்ளம் இந்த மாதிரி லொக்கேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை வாங்கலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே கான்டாக்ட்.